வணக்கம், நான் தேவா.
கிராட்டிடியூடு ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக எழுதுறது ஒரு நல்ல ஆரம்பம்தான். ஆனால் அதே நேரத்தில் அது எழுதுறதோடு நிற்கக்கூடாது. உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது நீங்கள் வந்து ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா எப்போவுமே நம்ம வேலை சார்ந்த விஷயங்களில் தான் கவனமாக இருப்போம். அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணுங்கிறதுல மட்டும்தான் நம்ம சிந்தனை இருக்கும். அப்படி இல்லைன்னா சில நேரங்களில் அந்த வேலையை விட்டுட்டு நம்ம வேறு ஏதோ சிந்தனைகள்லாம் இருப்போம். அப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் வேலை செய்கிறது எவ்வளவு முக்கியமானதோ அந்த வேலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பலன் தரக்கூடிய இல்லை மற்றவங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிற கேள்வி தான் உங்களுக்குள்ளே வரணும். இந்த நன்றி உணர்வுங்கிறது வர்றதுக்கான ஆரம்பம் வந்து இந்த இடம்தான். ஆனால் இதை வந்து நம்ம ரொட்டீன் லைஃப்பில் ஏன்னா நம்ம பழக்கப்படலை, அதனால அது ரொம்ப கஷ்டங்கிறதுனால நாம் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணலான்னா காலையில் ஒரு 1/2 an hour, night ஒரு 1/2 an hour இதுக்குன்னு தனியாக ஒதுக்கி நம்ம ஒரு நாட்களில் நடந்தது. இப்போ காலையில் பயிற்சி அப்படின்னா உங்கள் லைஃப்பில் ஒட்டுமொத்த லைஃப்பையுமே பாருங்கள். அதில் உங்களுக்கு நல்ல நடந்த நல்ல விஷயங்களை திரும்ப உங்கள் மனசில் அப்படியே ஒரு தடவை ரன் பண்ணுங்கள். மறுபடியும் அதை அனுபவிங்க. நன்றிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுமையாக அதை அனுபவிக்கிறது. இப்போது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் நன்றியோடு இருக்கீங்கன்னா அதை நீங்கள் அணுகிற விதமும் அதை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணுற விதமும் வேறு மாதிரி இருக்கும். அப்போது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை திரும்பியும் பார்க்குறீங்களோ, அதை சந்தோஷமாக அனுபவிக்கிறீங்களோ, அதுக்கு நீங்கள் நன்றி செலுத்துறீங்கன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை செய்யும்போது நாம் வெளிப்படுத்துகிற சந்தோஷமான உணர்வுக்கு பேர் தான் நன்றி. அப்போது நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் நடந்த காலையில் அரை மணி நேரம் நீங்கள் எழுதும்போது ஒட்டுமொத்த லைஃப்லேயும் நடந்த விஷயங்களை பற்றி நீங்கள் எழுதலாம். எதெல்லாம் திரும்ப நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பார்த்து மைண்டில் நிறைய நெகட்டிவிட்டி இருக்கலாம், அதெல்லாம் ஓரம் கட்டிடுங்க. நீங்கள் எப்போவுமே மனசை பொறுத்த வரைக்கும் அதை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான டூல் வந்து கேள்வி. கேள்வி கேளுங்க உங்களுக்கு நீங்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி எழுதலாம், உண்மையிலே என்னை வந்து அப்படியே மனசு நிறைவாக வச்சுருந்த தருணங்கள் என்ன, இந்த மாதிரி சில கேள்விகளை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கும் போது கண்டிப்பாக அதுக்கான பதிலை தேடுறதுல உங்கள் மனசு ரொம்ப தீவிரமாயிடும். அந்த கேள்விக்கு உரிய பதில் உங்கள் மனசுக்குள்ளே வரும்போது அதை சும்மா அனுபவிங்க, உங்களுக்குள்ள அந்த ஒரு நல்ல உணர்வு நிலை வந்துடும். அதை அப்படியே எழுதலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு நடந்தது, டெய்லி வந்து கண்டிப்பாக எல்லாரோட லைஃப்லேயும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள். முதல்ல வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது உங்களுடைய உணவு. யார் ஒருத்தர் தன்னுடைய அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி ஆகிறதுல சந்தோஷமாக உணர்றாங்களோ அவங்க லைஃப் உண்மையிலேயே ரொம்ப நல்லாவே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய உணவு, உடை, இருப்பிடம் இந்த மூணும் சார்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல உணர்வு இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு பெரிய விஷயத்தையுமே உருவாக்கிக்க முடியாது. ஏன் அப்படின்னா இந்த மூணும் தான் நம்மளுடைய மனசில் அடிப்படையை உருவாக்கி வச்சிருக்கு. ஸோ டெய்லி இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனிங்க. இப்போ இருக்கிற இடம் மட்டும் இல்லை, நம்ம வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய நண்பர்களுடைய வீடாக இருக்கட்டும், வேறு சில ஒரு எப்படி சொல்கிறது இயற்கையான இடங்கள், ஒரு கடற்கரை அந்த மாதிரியான இடங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு வழியில் நமக்கு ஏதோ ஒரு உணர்வு நிலையை உருவாக்கியிருக்கும். திரும்ப போய் அதை கவனித்து பார்த்தீங்கன்னா போதும், ஒரு இனம் புரியாத சின்ன ஒரு சந்தோஷம் இல்லை ஒரு அமைதி, ஒரு நிம்மதி கிடைக்கும். அதுதான் நன்றி உணர்வு. Daily half an hour night இதை நீங்கள் வந்து பண்ணணும். காலையில் ஒட்டுமொத்த லைஃபுமே, நைட்டு அன்னைக்கு நடந்த விஷயங்கள். இந்த விஷயத்தை பண்ணுறவங்களுக்கு நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இது உங்களை அறியாமலேயே நீங்கள் ரொட்டீன் லைஃப்பில் வந்து டெய்லி டே டு டே ஆக்டிவிட்டியில் வந்து இது வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிடும். இதில் என்ன விஷயம் இருக்குது, இதனால் நமக்கு என்ன நடக்கும், இப்போது இந்தந்த விஷயங்களுக்கு எது எதெல்லாம். இப்போ உண்மையிலே பாருங்கள், இப்போ நான் லைவ் போட்டுருக்கேன். யூடியூப் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இல்லைன்னா இது சாத்தியம் இல்லை. மொபைல் அப்படிங்கிற ஒரு விஷயம், இன்டர்நெட்டுங்கிற ஒரு விஷயம், நம்மளுடைய இந்த வெப் டிசைனிங்கிற ஒரு விஷயம், இது எல்லாமே இல்லை அப்படின்னா இது எதுவுமே சாத்தியம் கிடையாது. இப்போ நம்ம இவ்வளவு எளிமையாக வந்து கனெக்டிவிட்டி உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற மனிதர்களுடைய உழைப்பு, அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிற இந்த விஷயம், அவங்க அதுக்காக செலவழித்த சக்தி, நேரம், இது எல்லாம் எவ்வளவு முக்கியம். நாம் மற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் செலவு பண்ணுறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். எல்லாத்துக்கு பின்னாடியும் ப்ராஃபிட் இருக்குன்னாலும் இது நடக்கணும் இல்லையா? அப்போது இந்த விஷயத்தை நம்ம உணரும்போது நம்மளை அறியாமல் நமக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம் வந்துடும். இவ்வளவுதான் நன்றி உணர்வு. இந்த மாதிரி உங்களுடைய சின்ன சின்ன ஆக்டிவிட்டியில் இதை கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு மாற்றத்தை உங்கள் மனநிலைமையில் அனுபவிக்கலாம். அதுக்கப்புறம் அது உங்கள் லைஃப்லையுமே நடக்கும். நன்றி.
மிக விரைவாக இலக்கு செயல்பட என்ன செய்ய வேண்டும் சார்? மிக விரைவாக அப்படிங்கிற விஷயத்தையே உங்கள் மனசுலேருந்து எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப பெட்டர். மனசில் எப்போ வேகம் அதிகரிக்குதோ, அந்த விளைவு நடக்கணுங்கிற வேகம் எப்போ அந்த சிந்தனை ரொம்ப வேகமாக அதிகரிக்குதோ, அந்த அளவுக்கு உங்களுடைய இலக்கு உங்களை விட்டு ரொம்ப தூரம் போயிடும். அதை நீங்கள் அடையிறதுக்கு ரொம்ப காலம் ஆகிடும். எப்போ மனசில் அதை பற்றின சிந்தனை குறையுதோ, எப்போ அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கலையோ, இன்னும் சொல்லப்போனால் don't care, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடோட மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் வேணான்னு சொன்னாலும் அது நடக்கும். இதுதான் இயற்கை. ஸோ நீங்கள் எவ்வளோ வேகமாக நடக்க முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோ வேகமாக நீங்கள் உங்களோட இலக்கை இன்னும் தள்ளி போடுறீங்கன்னு அர்த்தம். இப்போது இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்க்கலாம். இப்போ ஒரு சூழ்நிலை இருக்குது, இல்லை ஒரு விஷயத்தை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் தீவிரமாக செயல் பண்ணும்போது நீங்கள் உங்களை அறியாமல் இன்னும் அது நடக்கலைங்கிற உணர்வை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி உணர்ந்துட்டு நீங்கள் பாட்டு உங்கள் லைஃப்பை, உங்களுடைய வேலையை பார்க்க போயிடணும், அன்றாட வாழ்க்கையை. அப்போது அன்றாட வாழ்க்கையை பார்க்க போயிட்டா உங்களுடைய இலக்கு பற்றின சிந்தனையே உங்களுக்கு வரக்கூடாது. அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற கவனம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கணும். உங்களை அறியாமலேயே, உங்களுடைய பெரிய முயற்சிகள் இல்லாமலேயே இயற்கை உங்கள் முன்னாடி அந்த விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்தும். அது அவ்வளோ சுலபம். ஆனால் இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா, ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னு நம்ம மைண்டில் ஒரு கமிட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் நம்ம மைண்டு சும்மா இருக்காது. நம்ம லைஃப்பில் அன்றாட வாழ்க்கையில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருந்தாலும் நம்ம கோலை பற்றி மட்டும்தான் யோசிப்போம். எப்போவுமே அதுக்கு என்ன பண்ணுறது, இது என்ன பண்ணுறது, இப்படி என்ன பண்ணுறது, இதை பற்றின சிந்தனை மட்டும்தான் ஓடும். இந்த மாதிரி ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இருக்கிற வரைக்கும் நமக்கு அந்த இலக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் அதிகமாக யோசித்தா பிரபஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்யும், ரொம்ப மெதுவாக வேலை செய்யும். நீங்கள் யோசிக்கிறத நிறுத்திட்டா, நீங்கள் அதுக்கான முயற்சியை குறைச்சிட்டா பிரபஞ்சம் ரொம்ப வேகமாக வேலை செய்யும். இன்னும் சொல்லப்போனால் மறுநாளே கூட உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் இலக்கை கொண்டு வந்து அது நிறுத்துறதுக்கும் அதனால் முடியும். இதுதான் டிஃப்ரென்ஸ். இந்த உணர்வு நிலை புரிதல் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்கள் லைஃப் இன்னும் இன்னும் மேஜிக்காக மாறிடும். இதுதான் simple way to achieve any goal fast. நன்றி. எண்ணங்கள் சக்தி பெற ரொம்ப சுலபமான விஷயம். எங்கே கான்சியஸ் திங்கிங் இருக்கோ, அதாவது யார் ஒருத்தரால் விழிப்பாக ஒரு விஷயத்தை யோசிக்க முடியுதோ அந்த எண்ணத்துக்கு நிச்சயமாக சக்தி அதிகம். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம எண்ணங்கள் சக்தி இல்லாமல் போகிறதுக்கு ரீசன் என்னன்னா, நிறைய சிந்தனைகள் ஒரே நேரத்தில் நம்மளுடைய சக்தியை பிழிஞ்சு எடுக்கிறதுனால தான்.
எப்போவுமே ஏதாவது ஒரு சிந்தனையை பண்ணிக்கிட்டு, சிந்தனைகள் சார்ந்த செயல்களை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய சக்தி நிலை விரயமாயிக்கிட்டே இருக்கும். இதனால நம்ம எந்த எண்ணத்துக்கு சக்தி கொடுக்க நினைக்கிறோமோ அதுக்கு போதுமான சக்தி போய் சேராது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மனசு கொஞ்சம் அமைதியாகணும். அதுக்கு நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் டிட்டாச்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மெடிடேஷனை ட்ரை பண்ணிங்கன்னா உண்மையிலேயே, அதாவது இந்த சுவாசத்தை மட்டும் கவனிக்கிறது, எந்த ஒரு ரிசல்ட்டுமே எதிர்பார்க்காதீங்க, சுவாசத்தை மட்டும் கவனிங்க. டெய்லி ஒரு 20 நிமிஷம் நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களை அறியாமல் உங்களுக்குள்ள ஒரு அமைதி வரும், ஒரு ஃபோக்கஸ் வரும், ஒரு கிளாரிட்டி வரும், ஒரு கான்சியஸ்னஸ் ஃபைனலி கிடைக்கும். அந்த தன்மையிலிருந்து நீங்கள் ஒரு எண்ணத்தை அப்படியே ஃபோக்கஸ்டாக யோசிச்சிங்க அப்படின்னா அந்த எண்ணம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக உங்களுக்கு நடக்கும். ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இந்த எண்ணங்களுக்கு சக்தி கிடைக்கணும்னா நாம் முதல்ல நம்ம சக்தி எங்கெல்லாம் விரயமாகுதுங்கிறத கண்டுபிடிச்சி அது எல்லாத்தையும் நிறுத்தணும். அப்போ தான் நம்மளுடைய அந்த சக்தியெல்லாம் எடுத்து நமக்கு என்ன தேவையோ அந்த எண்ணத்தில் கொடுத்து அதுக்கு நம்ம நடக்க வைக்க முடியும். இந்த மாதிரி மைண்டை ஆர்கனைஸ் பண்ண பழகிட்டோம் அப்படின்னா எதை வேணும்னாலும் சாதிச்சுக்க முடியும். இது கேட்க ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஆனால் அவ்வளவு எளிமையாக செஞ்சிட முடியாது. இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து பயிற்சி பண்ணணும். தொடர்ந்த பயிற்சி தான் இதுக்கான உங்களுக்கான விடை கிடைக்கும். இன்னும் நிறைய நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ இது ரொம்ப ரொம்ப எளிமையாக மாறிடும். இன்னும் சொல்லப்போனால் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்காக மட்டும் இல்லை, எல்லாருக்காகவும் நம்ம செய்யணுன்ற எண்ணம் வந்துடும் நமக்கு. நன்றி.